வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலில் மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் Soonya Thithi அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று மிக விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம் என்பதை அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். மாசி மாதம் சூன்ய திதி பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் 01/11/5126ம் நாள் 13/02/2026 வெள்ளிக்கிழமை அன்று Soonya Thithi. இன்றைய தினம் மாசி மாத பிறப்பு தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் அனைவரும் தங்களது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி தர்ப்பணம் செய்யும் பொழுது இன்றைய தினம் பிருகவாசரம் வெள்ளிக்கிழமை நாளாக இருப்பதால் எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த சூன்ய திதி நன்னாளில் மாக மாதம், மாசி மாதம், கும்ப மாதம், கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைத்து வர்ணக்காரர்கள் நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாக மாதம், மாசி மாதம், கும்ப மாதம், கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தோதம் ஆகியவற்றை இன்றைய தினம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் ஒவ்வொரு அமாவாசை என்றும் மறுதினமானது மறுமாதம் ஆரம்பித்து விடும் என்று சொல்கிறீர்கள். அது வெறும் சிராத்த திதிக்கு மட்டும்தான் பொருந்தும். ஒவ்வொரு மாதமும் மாதாந்திர தர்ப்பணமானது சூரிய பகவானாகப்பட்டவர் எப்பொழுது அந்த மாதத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றாரோ அந்த அன்றைக்குத்தான் மாதாந்திர பிறப்பு தர்ப்பணம் செய்ய வேண்டும். மாதாந்திர பிறப்பு தர்ப்பணம் வேறு, பித்ருகர்மா என்பது வேறு, தவசம் சிராத்தம் திதி தவசம் என்பது வேறு. இரண்டையும் ஒன்றாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். Soonya Thithi நன்னாளில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன? Soonya Thithi நன்னாளில் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதாவது இந்த Soonya Thithi நன்னாளில் எல்லாரும் முகூர்த்தம் போட்டிருக்கா. முக்கியமாக முகூர்த்தம் செய்யாதன்னு சொல்லியிருக்கு. எந்த விதமான சுபகாரியங்களையும் செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு. ஆகவே இனியாவது நாளிதழ்களிலும் காலண்டர்களிலும் பெறவிடக்கூடிய மெய்யன்பர்கள் அன்றைய தினம் சூன்ய திதியா அல்லது மாதாந்திர பிறப்பா, மாதாந்திர பிறப்பு Soonya Thithi ஆகிய இந்த இரண்டு நாட்களிலும் எந்த விதமான செயல்களையும் செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இனியாவது தமிழ் மாத பிறப்பு நாள், Soonya Thithi நாள் ஆகிய இந்த இரண்டு நாட்களிலும் விவாகத்தை பதிவிட வேண்டாம் என்று அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். Soonya Thithi நன்னாளில் இப்படித்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று ரிஷிகளால் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், தாங்கள் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்பதனால்தான் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. எல்லாரும் நல்லா க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ.